கோடை விடுமுறை காரணமாக பிரித்தானியாவிலிருந்து தமிழர்கள் இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளுக்கும் சுற்றுலா செல்கின்றனர். இந்நிலையில் சமகாலத்தில் பிரித்தானியாவில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை காரணமாக பலருக்கும் ஆபத்தான நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த வாரம் முதல் குறிப்பிட்ட பகுதிகளில் பாரிய வன்முறையில் ஈடுபட்ட இனவாத கும்பல் தற்போது முக்கிய நகரங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. பிரித்தானியாவில் பல விமான நிலையங்களுக்குள் புகுந்துள்ள வன்முறையாளர்கள் அங்குள்ள மக்களை தாக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. நேற்றைய தினம் ஹீத்ரோ விமான நிலையத்துக்குள் புகுந்துள்ள கும்பல் அங்கிருந்த கருப்பின மக்கள் மீது எண்ணெய் திரவம் ஒன்றை ஊற்றி தாக்கியுள்ளனர். அத்துடன் விமான நிலையத்தின் சொத்துக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் நிறம் கலந்த எண்ணெய் திரவங்கள் மூலம் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளனர். இவ்வாறான தாக்குதலில் அதிகளவிலான பெண்கள் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை பணியிடங்களில் கடமையாற்றும் கருப்பினத்தவர்களை உடனடியாக வேலையினை விட்டு வெளியேறு என்று சில இனவாத சிந்தனை கொண்ட உரிமையாளர்கள் எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். கருப்பர்களை இலக்கு வைத்து இந்த வன்முறைகள் இடம்பெற்று வரும் நிலையில் ஆசிய நாட்டவர்களான இலங்கை மற்றும் இந்தியர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்திய அரசாங்கம் பிரித்தானியாவில் உள்ள தமது நாட்டு பிரஜைகளை மிகுந்த பாதுகாப்பாக இருக்குமாறு தூதரகம் ஊடாக அறிவித்துள்ளது. அதேவேளை பிரித்தானியாவில் வாழும் தமிழர்களும் தம்மை பாதுகாத்துக் கொள்வதுடன் வர்த்தக நிலையங்களை நடத்துவோர் கவனமாக இருப்பது முக்கியமாகும். வன்முறையாளர்கள் பலர் கடைகளுக்குள் புகுந்து பொருட்களை கொள்ளையிடுவதுடன் சொத்துக்களுக்கும் சேதம் விளைவித்து வருகின்றனர். பிரித்தானியாவில் வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டமைக்கு எதிராக இனவாத அமைப்பு ஒன்றினால் இந்த வன்முறைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.